திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சராம சேத்திரங்களை வந்து ஒரே நாளில் நம்ம வந்து தரிசனம் செய்யும் பொழுது ராமாயணம் காவியம் நடைபெற்ற எல்லா தலங்களுக்கும் அயோத்திக்கும் வந்து சென்று வந்தால் என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதா ஐதீகம்.
அதேமாரி கல்யாணம் ஆகாதவா இந்த ராமரை வந்து சேவிச்சுட்டு புனர்பூச அன்னைக்கு திருமஞ்சனத்தன்னைக்கு கலந்துட்டு அதில் அர்ச்சனை பண்ணி ஜாதகத்தை வச்சு எடுத்துன்னு போனாங்கன்னா அதுலேருந்து மூணாவது புனர்பூசலையே அவளுக்கு நிச்சயமாகி விவாகம் ஆகிறதுங்கிறது சத்தியமான உண்மை.
வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியணும் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் நம்ம செய்யக்கூடிய தொழில் அல்லது உத்தியோகத்தில் வந்து நம்ம வந்து மேன்மையான நிலை அடையவும் நம்ம வந்து சம்பள உயர்வு வேண்டியும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமரை வந்து வழிபாடு செய்யலாம். பரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தங்கள் வாழ்நாளில் வந்து ஒரு முறையேனும் வந்து தரிசனம் செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. உலகிலேயே வேறு எங்கும் இல்லை சிறப்பாக இந்த ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் வந்து ராமர் வந்து அனுமன் இல்லாமல் வந்து காணப்படுறது இந்த ஒரு தலத்தில் தான். இந்த மாதிரி அமைப்பு இந்த தலத்தை தவிர வேறு எந்த ஆலயத்திலையும் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியாது.
அப்படி சாப்பிடும்போது அந்த ராமனுடைய விரல் பட்டத்தினால தான் இலையில வந்து நுனி இலையில வாழை இலையில வந்து நடுப்புற ராமனுடைய விரல் பட்டதுனால அந்த கோடு வந்ததாக ஐதீகம் சொல்கிறது.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி அயோத்தி தலத்துக்கு நிகரான பெருமைகளை கொண்ட பஞ்சராம தலங்களில் ஒன்றான முடிகொண்டான் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருவாரூர்லேருந்து மாயவரம் செல்லும் சாலையில் திருவாரூர்லேருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. திருவாரூர்லேருந்து மாயவரம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். அயோத்திக்கு நிகரான பஞ்சராம தலங்கள் அனைத்தும் திருவாரூர் மாவட்டத்திலே அமையப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய முடிகொண்டான் தலத்துக்கு சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் ஆலயத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திர பிரபுவோட குலதெய்வமான ரங்கநாதர் வந்து காணப்படுறாரு. நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா கோதாண்டராமரோட சன்னதி வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் செய்துட்டு உள்ளார் சென்றோம் அப்படின்னா கருடாழ்வார் வந்து காணப்படுவார். வாங்க முதல்ல இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். கோதாண்டராமர் சன்னதிக்கு வரும்பொழுது இங்கேயே வந்து ஒரு கருடாழ்வார் வந்து காணப்படுறாரு. வாங்க பெரிய திருவடி கருடாழ்வார் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். கருடாழ்வார் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கருடாழ்வாரை தரிசனம் செய்த பிறகு அயோத்தி தலத்துக்கு நிகரான பெருமைகளை கொண்ட பஞ்சராம திருத்தலங்களில் ஒன்றான முடிகொண்டான் ஆலயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். உலகிலேயே வேறு எங்கும் இல்லை சிறப்பாக இந்த ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் வந்து ராமர் வந்து அனுமன் இல்லாமல் வந்து காணப்படுறது இந்த ஒரு தலத்தில் தான். இந்த மாதிரி அமைப்பு இந்த தலத்தை தவிர வேறு எந்த ஆலயத்திலையும் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியாது. துவாரபால்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா முன்னாடி வந்து உற்சவர் கோதாண்டராமர் வந்து காணப்படுறாரு. சீதை மற்றும் லட்சுமணர் சமேதராய் கோதாண்டராமர் வந்து காணப்படுறாரு. உற்சவர்கிட்ட வந்து ஆஞ்சநேயர் வந்து காணப்படுவார். மூலவர் கோதாண்டராமர்கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் இன்றி காணப்படுவார். பரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தங்கள் வாழ்நாளில் வந்து ஒரு முறையேனும் வந்து தரிசனம் செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த கோதாண்டராமரை வழிபாடு செய்யும் பொழுது நாம் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து வழங்கலாம்.
பாருங்கள், ராமர் வந்து எவ்வளோ அழகான முறையில் வந்து காணப்படுறாருன்னு. அயோத்தி தலத்துக்கு வந்து சென்று நம்ம வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் வந்து கோதாண்டராமர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சராம சேத்திரங்களை வந்து ஒரே நாளில் நம்ம வந்து தரிசனம் செய்யும் பொழுது ராமாயணம் காவியம் நடைபெற்ற எல்லா தலங்களுக்கும் அயோத்திக்கும் வந்து சென்று வந்தால் என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதா ஐதீகம். பாருங்கள், எவ்வளோ அழகான முறையில் வந்து ராமச்சந்திர பிரபு வந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாருன்னு. மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகளை வந்து சிறந்து வழங்க இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ராமரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். அழகே வடிவான கோதாண்டராமர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளரும் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
சங்கி சக்கரே சந்தகே ஸ்ரீமன்னாராயண விஷ்ணு வாசுதேவோ பரீட்சிது ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசி ரகுநாதநாதாய சீதாயா ஸ்ரீபதியே திவ்யமங்கல விபூதரிஹ்ய தத்புருஷாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். இந்த க்ஷேத்திரத்தோட மகிமை என்னென்னா, பரத்வாஜ முனிவர் ஆசிரமம் இந்த ஊரில் இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பரத்வாஜ முனிவருக்கு வயது மூப்பாகி போயிடுத்து, வயதாகி போயிடுத்து. அதனால் ராமரும் சீதையும் பட்டாபிஷேகத்துக்காக வேண்டி லங்கையிலேருந்து அயோத்திக்கு போகிறதா செய்தி கேள்விப்படுறார். செய்தி கேள்விப்படும்போது ராமா நான் வந்து உன்னை சேவிக்க முடியலையேன்னு வருத்தப்படுறார். வருத்தப்படுற மாத்திரத்திலேயே சீதையும் ராமரும் இந்த ஊருக்கு வரா. அதை பார்த்தோன்னே பரத்வாஜ முனிவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ராமா நான் வந்து உன்னை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் நீ வந்து என்னை பார்க்க நேராக வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு என் கையால் நான் விருந்து பண்ணி போடணும், நீ அதை சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறார். ராமரை தட்டி கழிக்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயமா சொல்கிறார். என்னுடைய குலதெய்வம் ரெங்கநாதர் தான், ரெங்கநாதரை திரிஹிம்சை பண்ணாமல் நான் எப்படி சாப்பிட முடியும் அப்படிங்கிறார். அதுக்கு என்ன ராமா நான் இப்போ கொண்டு வரேனேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து வரும்போதே முதல்ல நீங்கள் ரைட் சைடில் பார்த்தல ரங்கநாதர் சன்னதி இருக்கும். அங்கே ஏன் ராமர் கோயிலில் ஏன் ரங்கநாதர் இருக்கார் காரணம் இருக்காருனாக்கா இதான் காரணம். சரின்னு தலிகம்சை பண்ணிடுறார். திரும்பவும் ராமர் தட்டி கேட்கிறார். இன்னொரு செய்தியும் சொல்கிறார். தம்பி பரதன் துகிலில் காத்துட்டுருக்கான், துகிலில் இறங்கிறத காத்துட்டுருக்கான், அதான் நெருப்பில் இறங்கிறதுக்கு காத்துட்டுருக்கான், அவனுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு என்ன அனுமன் இருக்கானே அவனை போய் தூது சொல்லிட்டு வாயேன் அப்படிங்கிறார். சரின்னு அனுமன் இங்கேருந்து தூது சொல்ல அனுப்பிறார். அனுமன் தூது போயிட்டு திரும்ப வரார். திரும்ப வரத்துக்குள்ளே ராமர் இலையில உட்காந்துறாருங்க. உட்கார்ந்தவொடனே அனுமனுக்கு கோபம் தாங்க முடியல. தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாருன்னா ராமர்கிட்ட ஒன்றும் சொல்லாமல் நேராக போய் எழுத்தாப்புல உள்ள குளத்தாங்கரில் போய் உட்காந்துட்டாருங்க. இதை ராமர் பார்த்துட்டு நான் அனுமா உனக்கு இதான் கோபமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வர சொல்லி உட்காரது பக்கத்தில் உட்கார சொல்லி தான் சாப்பிட்ட இலையை ரெண்டாக கிழிச்சு, சாப்பிட உட்கார்ந்த இலையை ரெண்டாக கிழிச்சு ஆளுக்கு பாதியாக போட்டுன்னு சாப்பிட சொல்கிறார். அப்படி சாப்பிடும்போது அந்த ராமருடைய விரல் பட்டத்தினால தான் இலையில வந்து நுனி இலையில வாழை இலையில வந்து நடுப்புற ராமருடைய விரல் பட்டதுனால அந்த கோடு வந்ததாக ஐதீகம் சொல்கிறது.
அனுமன் சாப்பிட்டார். பரத்வாஜனும் சந்தோஷம், அனுமனுக்கும் சந்தோஷம். திரும்பவும் மனிதர் கேட்குறார், இன்னொரு சின்ன விண்ணப்பம் ராமா, அதை மட்டும் எனக்கு செஞ்சு கொடுத்துரு அப்படிங்கிறார். என்ன இதோடு நிறுத்திக்கணும், இதுக்கு மேலே வேறு ஒன்றும் கேட்கக்கூடாது, எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது அப்படிங்கிறார். உடனே முனிவர் சொல்கிறார், பரத்வாஜ ராமா, உன்னுடைய பட்டாபிஷேக காட்சி வந்து நான் அங்கே வந்து சேவிக்க முடியாது, அதனால் எனக்கு அதையும் இங்கேயே நீ காட்சி கொடுத்துட்டு நான் சந்தோஷமாக இருப்பனே அப்படிங்கிறார். உடனே ராமரும் மகுடம் தரித்து இந்த காட்சி கொடுத்ததுனால இந்த ஊருக்கு மகுடவர்தன புரிங்கிற பேர். காலப்போக்கில் முடிகொண்டான்னு மாறிடுத்து. பஞ்சராம கஷேத்திரத்தில் இது ஒன்று. ரெண்டாவது, பாரத்வாஜ கோத்திரா ஒரு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வந்து இந்த ராமரை சேவிச்சுட்டு போகணுங்கிறது ஐதீகம் சொல்கிறது. அதே போல் இந்த ஊரில் இந்த பரத்வாஜ முனிவர் ராமருக்கு வந்து தலியம்சம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அவருக்கு வந்து விருந்து பண்ணி போட்டதுனால இந்த ஊரில் யாராவது ஒரு ஆற்றுல டெய்லி வடபாயசத்தோடு சாப்பாடு இல்லாமல் இருக்காதுங்கிறது இன்றைக்கி ஐதீகமாக நடந்துட்டு இருக்குது. அதேமாரி கல்யாணம் ஆகாதவா இந்த ராமரை வந்து சேவிச்சுட்டு புனர்பூச அன்னைக்கு திருமஞ்சனத்தன்னைக்கு கலந்துட்டு அதில் அர்ச்சனை பண்ணி ஜாதகத்தை வச்சு எடுத்துன்னு போனாங்கன்னா அதுலேருந்து மூணாவது புனர்பூசலையே அவளுக்கு நிச்சயமாகி விவாகம் ஆகிறதுங்கிறது சத்தியமான உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதேமாரி உத்தியோகத்தில் வந்து பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும், மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் மேன்மேலும் படிப்படியாக ஆகணுங்கிறதுக்கான விஷயத்த ராமர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கன்னா நிச்சயமாக நடந்துட்டு இருக்கு. இது நிதர்சனமான உண்மை. கிருஷ்ணாயா வாசுதேவாயா தேவகி நந்தநாயகா நந்தகோ பிரியாத்மஜாயா கோவிந்தாய நமோ நம.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. ஆழ்வார்களை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு முறை வனவாசத்தின் போது ராமர் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை கடந்து செல்கிறாரு. அப்போ இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் பரத்வாஜ முனிவர் வந்து ஆசிரமம் அமைத்து இறைவனை வந்து வழிபாடு செய்துட்ருக்காரு. ஸ்ரீராமனை கண்டு மகிழ்ந்த பரத்வாஜ முனிவர் ஸ்ரீராமரை வந்து தங்களோட ஆசிரமத்தில் ஒரு நாள் தங்கியிருந்து உணவு அருந்தி செல்லுமாறு ராமர்கிட்ட வந்து முறையிடுறாரு. அதற்கு ஸ்ரீராமனும் வனவாசத்தின் போது இந்த மாதிரி விருந்து வந்து உட்கொள்கிறது வந்து முறையில்லை, வனவாசம் முடிந்து நான் வந்து அயோத்திக்கு திரும்பும் பொழுது கண்டிப்பாக உங்களோட ஆசிரமத்துக்கு வந்து உணவு அருந்துவேன் அப்படின்னு சொல்லி வாக்களித்து விட்டு ராமர் வந்து வனவாசம் போயிடுறாரு. வனவாசம் முடிந்து, அதாவது வந்து ராவணனை சம்ஹாரம் செய்த பிறகு ராமர் வந்து பரத்வாஜ முனிவருக்கு கொடுத்த வாக்கிற்கிணங்க இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வராரு. வந்து இங்கே இருக்கக்கூடிய பரத்வாஜ முனிவர் வந்து பார்க்குறாரு. பரத்வாஜ முனிவர் வந்து ராமா, நீங்கள் வந்து அன்றைக்கி எனக்கு கொடுத்த வாக்கிற்கிணங்க நீங்கள் வந்து உணவு அருந்திட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்ரீராமச்சந்திரனும் வந்து அதற்கு சம்மதம் தெரிவிக்கவே, ஆனால் வந்து ஒரு சின்ன நிபந்தனை இருக்குது பரத்வாஜ முனிவர் அப்படின்னு சொல்லி ராமர் சொல்கிறாரு. உணவு அருந்துறதுக்கு முன்னாடி என்னோட குலதெய்வத்தை வந்து நான் தரிசனம் செய்த பிறகு தான் உணவு அருந்துவேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பரத்வாஜ முனிவர் ராமரோட குலதெய்வமான ரங்கநாதரை வந்து இந்த ஆலயத்தில் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாரு. இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்து முடிஞ்சவொடனே ராமரோட குலதெய்வமான ரங்கநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். பரத்வாஜர் வந்து ராமரோட ஆணைக்கிணங்க ரங்கநாதர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து பிரதிஷ்டை செஞ்சிருவார்.
அதன் பிறகு தான் ராமருக்கு நான் வரும், நம்ம வந்து வரத்துக்கு தாமதமாயிருச்சுன்னா தன்னோட தம்பி பரதன் வந்து அக்னியில் இறங்கிடுவாருன்னு ஆஞ்சநேயரை வந்து அழைத்து, நீ போய் பரதன்ட்ட வந்து தூது சென்றுட்டு வா, நான் வந்துக்கிட்டே இருக்கேன், நீ எதுவும் அக்னியில் இறங்க வேணாம், நான் வந்துடுறேன்னு போய் சொல்லிட்டு வா அப்படிங்கிறாரு. நான் ரங்கநாதரை வந்து பூஜை செய்து சாப்பிட உட்காரத்துக்குள்ளே நீ வா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லான்னு சொல்லி ஆஞ்சநேயரை வந்து ஸ்ரீராமச்சந்திர பிரபு வந்து அனுப்பிச்சிக்கிறாரு. ஆஞ்சநேயரை வந்து வான்மரமாக பறந்து சென்று பரதன்ட்ட வந்து விஷயத்தை கூறிவிட்டு மீண்டும் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி பறந்து வர்றாரு. அதற்குள்ளார வந்து நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் சாப்பிட உட்காருங்க ராமா, ஆஞ்சநேயர் வந்தால் பின்னாடி வந்து சாப்பிடட்டும்னு பரத்வாஜ முனிவர் சொன்னதுனால ராமர் வந்து உணவருந்த உட்காந்துடுறாரு. தான் வரத்துக்குள்ளாரே ராமர் வந்து உணவருந்த உட்காந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கோவித்து கொண்டு இந்த ஆலயத்துக்கு எதிரில் வந்து ஆஞ்சநேயர் போய் உட்காந்துருவார். உடனே ராமர் வந்து ஆஞ்சநேயரை சமாதானம் செய்யும் விதமாக ஆஞ்சநேயரை வந்து அழைத்து தன்னோட பக்கத்திலே அமர வைத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்க இலையிலேயே வந்து நடுவில் வந்து ஒரு கோடிட்டு தாங்கள் இருவரும் வந்து ஒரே இலையில சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ராமர் வந்து ஆஞ்சநேயரை வந்து சமாதானம் பண்ணுறாரு. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அந்த வாழை இலையில் வந்து ராமரோட கைப்பட்டதுனால தான் அந்த நடுவில் வந்து கோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வாழை இலையில் அந்த கோடு உருவான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியணும் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் நம்ம செய்யக்கூடிய தொழில் அல்லது உத்தியோகத்தில் வந்து நம்ம வந்து மேன்மையான நிலை அடையவும் நம்ம வந்து சம்பள உயர்வு வேண்டியும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமரை வந்து வழிபாடு செய்யலாம். பரத்வாஜ முனிவரோட வேண்டுதலுக்கு இணங்க ராமர் வந்து உணவு அருந்திடுறாரு. அதன் பிறகு வந்து பரத்வாஜ முனிவர் வந்து ராமர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ராமா, நீ அயோத்திக்கு சென்று பட்டாபிஷேகம் செய்துக்கோ, ஆனால் எனக்கு வந்து ரொம்ப வயதாயிருச்சு, என்னால் வந்து இங்கேருந்து அயோத்தி இருக்க வரைக்கும் வந்து வர முடியாது, அதனால் உன்னோட பட்டாபிஷேக கோலத்தை எனக்கு இந்த தளத்திலேயே நீ வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட வந்து வரம் கேட்பார். இந்த வரலாறு வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராமரோட குலதெய்வமான ரங்கநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ரங்கநாதர் சன்னதிக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா கருடாழ்வார் வந்து காணப்படுறாரு. கருடாழ்வார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ராமர் சன்னதியிலே வந்து இந்த மாதிரி ரங்கநாதர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பெரிய திருவடி கருடாழ்வார் வந்து நம்ம தரிசனம் செய்து ரங்கநாதர் ஆலயத்துக்குள்ளார சொல்லலாம். ரங்கநாதர் ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே தும்பிக்கை ஆழ்வார் விநாயகர் வந்து காணப்படுறாரு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ரங்கநாதர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். துவாரபாலர்கள் வந்து காணப்படுறாங்க. இங்கே வந்து கிருஷ்ணர் வந்து காணப்படுறாரு. துவாரபாலர்கிட்ட வந்து அனுமதி வாங்கிக்கிறோம். துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ரங்கநாதர் வந்து காணப்படுறாரு. பரத்வாஜ முனிவரால் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட ரங்கநாதராக இவர் வந்து காணப்படுறாரு. பொதுவாக எல்லா ஆலயங்களையும் பார்த்தோம் அப்படின்னா ராமர் வந்து பட்டாபிஷேக கோலத்தோடு காணப்படுறாரு அப்படின்னா தெற்கு நோக்கி காணப்படுவார். இந்த தலத்தில் ராமர் வந்து கிழக்கு நோக்கியும் ரங்கநாதர் வந்து தெற்கு நோக்கியும் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ரங்கநாதர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ரங்கநாதரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட வரலாறு வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். பரத்வாஜ முனிவரும் ராமர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. உன்னோட பட்டாபிஷேக கோலத்தை நான் இந்த இடத்துலையே நான் வந்து காணணும் அப்படின்னு சொல்லி பரத்வாஜ முனிவரோட கோரிக்கைக்கு இணங்க ஸ்ரீராமச்சந்திர பிரபு வந்து கிரீடம் தரித்து இந்த ஆலயத்தில் வந்து பட்டாபிஷேக கோலத்தை வந்து பரத்வாஜ முனிவருக்கு வந்து காட்டி அருள் புரிந்ததாக ஐதீகம். அதனால தான் இந்த ஊர் வந்து முடிகொண்டான் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ராமர் பட்டாபிஷேக கோலத்தோடு பரத்வாஜ முனிவருக்கு வந்து காட்சியளித்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பதவி வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து நம்ம வந்து சரியானபடி நல்லபடியாக வேலை அமையலை, இல்லாது நம்மளோட உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும், நல்ல பதவி வந்து கிடைக்கும். அதே மாதிரி திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் புனர்பூசத்தன்னைக்கு இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். இப்போ வந்து கோதாண்டராமர் சன்னதியை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. கோதாண்டராமர் சன்னதிக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயரோட சன்னதி வந்து காணப்படுது. ஆஞ்சநேயரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுகிட்ட இருந்து கோவித்து கொண்டு ஆஞ்சநேயர் வந்து இந்த ஆலயத்துக்கு எதிரில் வந்து அமர்ந்தார்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஆஞ்சநேயர் சன்னதி தான் இது. ஆஞ்சநேயரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கோதாண்டராமருக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் நம்மளோட ஜாதகத்தை வைத்து வழிபாடு செய்துட்டு போகிறப்ப 3 புனர்பூச நட்சத்திரம் முடியறதுக்குள்ளாரே நமக்கு வந்து திருமணம் வந்து நிச்சயிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. பஞ்சராம சேத்திரங்களில் ஒன்றான முடிகொண்டானில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இதர ஆலயங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதம்பார், பருத்தியூர், வடுவூரில் இருக்கக்கூடிய கோதாண்டராமர் சன்னதி, தில்லை விளாகம் ஆகிய வந்து இதர ஆலயங்களை வந்து காணப்படுது. கூடிய விரைவிலே நம்ம சேனலில் வந்து இதர ஆலயங்களையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். ஆஞ்சநேயர் சன்னதியோட மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கல்வி கேள்விகளை வந்து சிறந்து வழங்கும், நல்ல பதவி கிடைக்கும், வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியவும், வெளிநாட்டில் வந்து கல்வி பயிலவும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்தமான ராம தீர்த்தம் வந்து காணப்படுது. ராம தீர்த்தத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.